மே 31 உலக புகையிலை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு பேரணி திருச்செங்கோட்டில் நடைபெற்றது. இந்திய பல் மருத்துவ சங்கம் திருச்செங்கோடு கிளையின் சார்பாக மே 31 அன்று உலக புகையிலை எதிர்ப்பு தின பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகில் ஆரம்பித்து நான்கு ரத வீதிகள் வழியாக சென்று மீண்டும் அண்ணா சிலையை வந்தடைந்தது. இதில் திருச்செங்கோட்டின் அனைத்து பல் மருத்துவ சங்க உறுப்பினர்களும், திருச்செங்கோடு KSR பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் குமாரபாளையம் JKK Nataraja பல் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட சுமார் 300 பேர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியின் போது புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வும் துண்டு பிரசுரங்களும் மாணவர்களின் மூலம் தெரு நாடகமும் நடைபெற்றது.
காட்டலான்னு இந்த தேர்கூத்த.
நாசமா போச்சு.
அடே, இதெல்லாம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுருவாங்க. அதுவும் இல்லாம எனக்கு ஆல்ரெடி ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இருக்கு. ஆனா நானே அவாய்ட் பண்ணிக்கிறேன்ப்பா.
சரி சரி, அப்ப நீ கொஞ்சம் தள்ளியே இரு.
ஏன்டா, உங்க வீட்டுல இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்களா? சிம்பிள்.
வீட்டுல தெரியாம
எங்க வீட்டுலலாம் எங்க அப்பாவே எதுவும் கேட்க மாட்டாரா? ஆனா எனக்கு எங்க அப்பாவே யூஸ் பண்ணுவாரு. எனக்கு எந்த பிரச்சனையும்.